வணக்கம். I am BKK in Life Designs with BKK. இனி ஒரு நல்ல செய்தியோடு உங்களை காண்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணும்போதோ இல்லை மெசேஜில் அனுப்பும்போதோ, முக்கியமாக ஃபோன் பண்ணும்போது நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரங்க எங்கிட்ட சரியாக பேசுறதில்ல, இவங்க வந்து இந்த சொந்தக்காரங்க இப்படி சொன்னாங்க, அவங்க இப்படி பேசினாங்க, இவங்க இன்னொன்று சொன்னாங்க அப்படின்னு. ஒரு முக்கியமான விஷயம், வாழ்க்கையில் உங்களுக்கு யாரெல்லாம் முக்கியம் அதை முதல்ல 1 2 3 4 அப்படின்னு போடுங்க. உங்கள் கணவர், உங்கள் அம்மா அப்பா, உங்கள் குழந்தைகள், உங்கள் மாமனார் மாமியார், இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியம். இப்போ இவங்களுடைய எண்ணங்களும் ஒப்பீனியனும் ரொம்ப முக்கியம். அதுலேயே வேண்டாமல் சில பேர் வெறுத்து பேசும்போது அந்த ரிஜெக்ஷனை அக்செப்ட் பண்ணுங்கள், கவலைப்படாதீங்க. சொல்ல வேண்டியது தான். யார் உங்களை மனசை வருத்தப்பட வைக்கிறாங்களோ அவங்கள பார்த்து வாழ்க வளமுடன். ஃபார் இன்ஸ்டன்ட், எனக்கு ஒரு சகோதரி ஃபோன் பண்ணும்போது நான் அவங்ககிட்ட சொன்னேன், இந்த அம்மா எப்போ பார்த்தாலும் என்னை திட்டுறாங்கன்னு சொன்னேன். அம்மா வாழ்க வளமுடன், எனக்கும் அந்த நபரோட பேரை சொல்லி நல்ல இனிதான உறவு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கணவர் உங்கள்கிட்ட ரொம்ப ஹாஷாக நடந்துட்டால் நீங்கள் அவரை வாழ்க வளமுடன் சொல்லி முதல்ல மன்னிச்சிடுங்க. மன்னிச்சுட்டு அவரை பற்றி நல்லபடியாக யோசனை பண்ணுங்க. எங்களுடைய வாழ்க்கை உங்கள் கணவர் பேரை சொல்லி சந்தோஷமாகவும் அமைதியாகவும் நல்லதாகவும் இருக்கிறது அப்படின்னு ஒரு 55 தரம் எழுதுங்க, சொல்லுங்கள், பாருங்கள். ஓகே, ரிஜெக்ஷன்ஸை பற்றி கவலையப்படாதீங்க. எத்தனை அக்செப்டன்ஸ் இருக்கோ ஈக்குவலாக ரிஜெக்ஷன்ஸும் இருக்கும். நிறைய சில பேருக்கு நம்மளை பிடிக்கும், சில பேருக்கு நம்மளை பிடிக்காது. அதனால் நம்ம வந்து இதை பற்றி கவலைப்படக்கூடாது. புரிஞ்சுதா? அதே மாதிரி லைஃப்பில் என்னென்னா, நிறைய பேர் வந்துகிட்டே இருப்பாங்க, நிறைய பேர் வந்துட்டு இருப்பாங்க, கொஞ்ச நாள் இருப்பாங்க, அப்புறம் வந்து ரொம்ப க்ளோஸாக இருந்தால் கூட நம்மக்கிட்ட இல்லாமல் மறைஞ்சு போயிடுவாங்க. அது என்ன அப்படின்னா, அந்தந்த நேரத்துக்கு பிரபஞ்சம் ஒரு ஆள் அனுப்பும். உங்களுக்கு ஒரு மன சந்தோஷத்தை கொடுக்கவோ, உங்களுக்கு ஒரு காரியம் சாதித்து கொடுக்கவோ, உங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருக்கவோ அப்படியே ஆளுங்க வரும். கொஞ்ச நாள் ஆனோடனே அவங்க டியூட்டி முடிஞ்சோடனே பிரபஞ்சம் அவங்கள விலக்கி விட்டுடும். அதுக்காக நீங்கள் உட்காந்து வருத்தப்படாதீங்க. இனி ஒரு ஆள் வந்து அந்த இடத்த நிரப்ப முடியாது, ஆனால் வேறு விதமாக உங்களுக்கு உதவி செய்ய பிரபஞ்சம் அனுப்பும். பிரிவு எப்போதுமே நிரந்தரம் அல்ல. பிரிவு எப்போவுமே இன்னொரு நன்மை. கொஞ்ச நாள் வலிக்கும், கொஞ்ச நாள் கஷ்டப்படும், அப்புறம் திரும்பி அது சரியாக போயிடும். மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது நீங்கள் என்ன மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறீங்க, என்ன காட்சிப்படுத்துகிறீங்க அப்படின்றது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் கூட வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். காட்சிப்படுத்துவது மிக அழகாக காட்சிப்படுத்தி அதை மனதுள் கொண்டு வந்து அந்த உணர்ச்சிகளை நிறுத்தி அதை உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்தை நீங்கள் காட்சிப்படுத்தணும். ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க மேனிஃபெஸ்டேஷன் எப்படி பண்ணுறதுனே தெரியலை. அதுக்காக தான் இந்த செய்தி உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
வாழ்க்கையில் நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கும்போது பல தடவை விழுந்துருவோம். நானே விழுந்து எழுந்து விழுந்து எழுந்து தான் இப்படி வந்து இப்போ உட்காந்துருக்கேன். திரும்பியும் ஒரு விழுற மாதிரி இருக்குது, நிறுத்தி பார்க்குறேன், நிறுத்தி விடுவேன், நிறுத்தி பார்க்குறேன் இல்லை, கட்டாயம் நிறுத்தி விட்டுருவேன். ஆனால் அந்த முயற்சியை செய்யாமல் இருந்தால், இது விழுந்துட்டோமே, இது இப்படி ஆகிப்போச்சு முயற்சியை செஞ்சாமல் இருந்தால் ரொம்ப தப்பு. அதனால் உங்கள் முயற்சியை கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கணும். எந்த நிலையிலும் முயற்சியை விட்டுட்டிங்கன்னா அந்த காரியம் நிறைவேறவே வராது. டிஜெக்ட் ஆகாதீங்க, வருத்தப்படாதீங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் உங்களுடைய நல்ல கட்டளைக்காக காத்திருக்கிறது, உங்களுடைய வேண்டுகோளுக்காக காத்திருக்கிறது. அந்த வேண்டுகோளுக்கு காத்திருக்கும் போது நீங்கள் கேளுங்கள், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், தேடுங்கள் கண்டறிவீர். இதுதான் பிரபஞ்சத்தோட சாராம்சம். நீங்கள் இதை முயற்சி பண்ணுங்கள். இன்னொரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.